பரமக்குடியில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினர் கைது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் மற்றும் பரமக்குடி வட்டார ஒருங்கிணைந்த அனைத்து தேவேந்திரகுல சங்கங்கள் இணைந்து தடையை மீறி பரமக்குடி ஓட்டப்பாலம் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தியாகி இமானுவேல் சேகரனார் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை அவமதித்து பேசி வரும் கயவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தியும், தியாகி இமானுவேல் சேகரனாரின் அரசு விழா மற்றும் மணிமண்டபம் கட்டுமானத்திற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய கோரியும், மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து வாகனத்தில் அழைத்து சென்றபோது வாகனத்தை தடுத்து அதன் முன்பு படுத்துக்கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசாரின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதி முழுவதும் பதற்றம் நிலவியது.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தடுக்காதே, தடுக்காதே, நீதி கேட்டு போராடும் உரிமையை தடுக்காதே, உரிமையை தடுக்காதே, கைது செய், கைது செய், தியாகி இமானுவேல் சேகரனாரை பேசி அவதூறாக பேசிய தலைவர்களை கைது செய். அடக்காதே, அடக்காதே, அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்.
சட்டக்களம் செய்திகளுக்காக பரமக்குடியிலிருந்து QUEEN IBRAHIMSHA.